கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் ஈடு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். இரவு நேரத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமற் போகாது, தன் உதடுகளை அடக்கிறவனோ புத்திமான். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை எவ்வளோ தூரம் ஆழமாக தியானித்தாலும் அவ்வளோ தூரம் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது. செல்ஃபோன் எடுத்துகிட்டு மூணு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் பேசக்கூடிய குடும்பங்கள் ரொம்ப நார்மலாக ஆயிட்டு வருது. வீட்டில் அம்மா அப்பாட்ட பேச மாட்டாங்க, மனைவிட்ட பேச மாட்டாங்க, குடும்பமாக உட்காந்து பேச மாட்டாங்க. ஆனால் ஒரு செல்ஃபோன் எடுத்து வேற யாரோ ஒரு நபர், வேற யாரோ வேற யாரோ வேற யாரோ பல மணி நேரம் உட்காந்து செல்ஃபோனிலே நாட்கள், மாதங்கள், வருஷங்களாக பேசக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருக்குது. அது போக பக்கத்து வீட்டில் உட்காந்து தேவையில்லாமல் கதை பேசுகிறது, வீண் வார்த்தைகள், கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தைகள், உலகத்துள்ள வார்த்தைகள், இப்படி நம்ம நிறைய காரியங்கள் சொல்லலாம். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. எக்ஸாம்பிளுக்கு என்னையே சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பைபிள் வாசிக்காமல் வாழ்ந்த ஒரு நபர், உலகத்துக்குள்ளே சராசரி வாழ்ந்த ஒரு நபர், நல்ல இஷ்டம் போல் பேசுறது, இதெல்லாம் கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா பாவத்தில் வந்து நிற்கும். தேவையில்லாத வார்த்தைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பாவம் இருக்கும். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. தன் உதடுகளை அடக்கிறவனும் புத்திமான். யாரெல்லாம் உதட அடக்குறாங்களோ அவங்க எல்லாரும் புத்திமானா. வீண் வார்த்தை பேசி அதுக்கப்புறம் பாவத்தை சம்பாதிச்சு அதுக்கப்புறம் இயேசுவே நீ மன்னிங்க, இயேசுவே நீ மன்னிங்கன்னு சொல்லிட்டு உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க.
உன் வார்த்தைகளினாலே நீதிமான் அல்லது உன் வார்த்தைகளை குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய். நியாயத்தீர்ப்பு நாளில் நம்ம பேசின எல்லா வார்த்தைக்கும் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, கணக்கு ஒப்புவிக்க வேண்டியிருக்கு. அந்த நாளில் யாரும் தப்பித்து கொள்ள முடியாது. இந்த பூமியிலே நம்ம பேசுகிற வார்த்தையிலே பெருமை இருக்கும், தர்க்கமுள்ள வார்த்தை இருக்கும், வாக்கு வாக்குவாதம் உள்ள வார்த்தை இருக்கும். நிறைய தேவையில்லாமல் பேசிகிட்டு இருப்பாங்க. சண்டை போடும்போது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னோட்டி நீ அப்படி தானே, நீ இப்படி தானே, கல்யாணம் முடிஞ்ச போதில் இல்லைன்னா சின்ன வயசில் உள்ள பிரச்சனையை எதையாவது உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. இது ஒரு விதமான பாவம். நிறைய குடும்பத்தில் நான் பாவமே பண்ண மாட்டேன் அப்படிம்பாங்க. ஆனால் ஃபோனில் பார்த்தா ரெண்டு மணி நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ரெண்டு மணி நேரத்தில் யாரையாவது புறங்குறி இருப்பாங்க, யாரையாவது தேவையில்லாமல் பேசியிருப்பாங்க, வீண் வார்த்தை பேசியிருப்பாங்க, ஏதோ ஒன்று பேசியிருப்பாங்க. ஆக மொத்தம் அது ஒரு பாவம் தான். சொற்களின் மிகுதியில் மிகுதியில் அதிகம். ஒரு நாளைக்கு எத்தனை வார்த்தை பேசுகிறோம், அவ்வளோ வார்த்தை நமக்கு ஞாபகம் இருக்குமா? தெரியாது. யார்கிட்ட தேவையில்லாமல் பேசணும், யார்கிட்ட எக்ஸ்ட்ரா ரெண்டு வார்த்தை பேசணும், அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை, ஏன் பேசணும், எதுக்கு பேசணும், சும்மா இஷ்டம் போல் பேசிகிட்டு இருப்பாங்க சில குடும்பத்தில். நான்லாம் இஷ்டம் போல் பேசியிருக்கேன்ப்பா. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, பாவமாயிருமா. அப்போ நம்ம நைட்டு ஜெபம் பண்ணும்போது இதுக்கும் நம்ம ஒரு பாயிண்ட் சேர்த்துக்கணும். தேவையில்லாமல் பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அது ஒரு பாயிண்ட்டை நம்ம சேர்த்துக்கணும். தன் உதடுகளை அடக்கிறவனோ புத்திமான். உதடை அடக்கி வாழ்ந்தா நல்ல ஆசீர்வாதமாக இருப்பாங்க. நிறைய குடும்பத்தில் பேசி பேசி வறுமையில் இருப்பாங்க. அதுலேயும் நான் ஒரு ஆள். எனக்கு தேவையில்லாத ஏதாவது பேசும்போது அதே வறுமையை கொண்டு வந்துடும். நீதிமான் எப்படி பேசணும், நம்ம இதயத்துக்குள்ளே வேதம் இருக்கும்போது எப்படி பேசணும், எல்லாமே நம்ம கையில் பைபிள் எடுத்து வாசிக்கணும். நிறைய குடும்பத்தில் நைட் நேரத்தில் இணைந்திருக்கீங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளே என்னெல்லாம் பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம். கல்யாணம் முடிஞ்சு கரெக்டாக அஞ்சு மாதம்தான், அஞ்சு மாதம் இல்லை நாலு மாதம் இல்லை ஆறு மாதத்துக்குள்ளே இருக்கும். டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது கணவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காலேஜ் லைஃப் எப்படி இருந்துச்சு, உன்னுடைய லைஃப் காலேஜ் படிக்கும்போது எப்படி படித்த அப்படின்னு சொல்லி கல்யாணம் முடிஞ்ச புதுசில் கணவன் மனைவி பேசியிருக்காங்க. ஏதோ ஒரு வார்த்தை கணவர் அதிகமாக கேட்க, கல்யாணம் முடிஞ்ச வந்த அந்த மருமகளுக்கு அது வந்து தப்பாக தோண, அதுக்கப்புறம் அந்த வார்த்தை சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட, லாஸ்ட்டு பார்த்தா டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சே போயிட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் வாலிப வயசில் எப்படி இருந்த, சின்ன வயசில் எப்படி இருந்த, உன் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு சொல்லி நிறைய கேள்வி கேட்டு ஒரு குடும்பம் பிரிஞ்சு போயிட்டு, வீணான வார்த்தை பேசி எத்தனையோ குடும்பத்தில் பிரிஞ்சு போயிருந்தாங்க. சில குடும்பத்தில் விட்டுட்டு ஓடியே போயிருந்தாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை தான். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி கொண்டு வருவார்கள். நம்மளை எதுக்காக உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது துதிக்க உருவாக்குனார். ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, துதிக்காமல் சண்டை போட்டு பிரிஞ்சு போய் எத்தனை குடும்பத்தில் எத்தனை காரியம், நிறைய குடும்பத்தில் இதான் பிரச்சனை. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். என்னை உருவாக்குனக்கா ஸ்தோத்திரம்ப்பா, என் குடும்பத்தை பத்திரமா வச்சுருக்கீங்க ஸ்தோத்திரம்ப்பா, இன்னைக்கு ஃபுல்லாக பாதுகாத்தீங்க ஸ்தோத்திரம்ப்பா, இரவு நேரத்தில் உங்கள் பாதப்படியில் காத்திருக்க கிருபை தந்தீங்க ஸ்தோத்திரம்ப்பா, பிறந்த நாள்லேருந்து உங்களை எப்படிலாம் பாதுகாத்தார், உங்களுடைய பாவத்தை மன்னிச்சார், அவருடைய பாதப்படியில் காத்திருந்து night நேரத்தில் ஸ்தோத்திரம்ப்பா, உம்மை துதிக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி தாழ்த்தும் போது நம்ம கிருபை பெற்றுக்கொள்கிறோம். அதனால் night நேரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தரை விட்டு ஏதாவது தள்ளி போயிருந்தீங்களா, டக்குன்னு மனம் திரும்பி கர்த்தர் பக்கம் வந்துடணும். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது. கர்த்தரை விட்டு தள்ளி போகிற காரியம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம தான் உட்காந்து யோசித்து பார்க்கணும். ஏன்னா கர்த்தரை விட்டு தள்ளி போகிற காரியம் தான் உலகத்துக்குள்ளே இருக்குது. புதுசாக யார்ட்டையா பழகிட்டு இருப்பாங்க, ஃப்ரெண்டு மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க, அதில் எவ்வளோ தீமையான காரியம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தான் கொஞ்சம் நம்ம வாழ்க்கையில் இருந்தால் நம்ம தான் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா night நேரத்தில் நிறைய குடும்பத்தில் இணைந்துருக்கிறீங்க. கேட்டால் ஃப்ரெண்டும்பாங்க, கேட்டால் புதுசாக பழகினேம்பாங்க. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது. பாவம் எங்கேருந்து வருது? பேசுகிற வார்த்தையிலே பாவம் வந்துடுது. ஏதாவது இருந்தால் நம்ம யோசித்து பார்ப்போம். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் குடும்பம் கர்த்தருக்கு பிரியமானபடி இருக்கணும். என்னோடய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமானபடி இருக்கணும். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது. தன் உதடுகளை அடக்கிறவன புத்திமான் என்று எழுதப்பட்டு. அப்பா, அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம்.
எந்த குடும்பத்தில் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தரை விட்டு தள்ளி போயிருந்தா மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்கப்பா. உமக்கு முன்பாக ஒருவனும் நீதிமான் அல்ல, எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. என்னுடைய பாவத்தை மன்னித்து இரவு நேரத்தில் இன்பமாக நினைத்திருந்தாங்க. பிரிந்த குடும்பங்கள் இணைந்து வாழ வேண்டும். கர்ப்பத்துணியாக ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. மாசமாக இருக்காங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரி போகிறாங்க, பரம வைத்தியர் கூட இருந்து நார்மல் டெலிவரி ஆகிட்டாங்க. திருமண தேவைக்காக ஜெபிக்கிறாங்க, கர்த்தரே வாசல் திறந்து விடுங்க. night நேரத்தில் டியூட்டியில் இருக்கிறாங்க, கர்த்தர் கூட இருக்கணும். night நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் பலவீனத்தோடு படுத்த படுக்கையில் சரீரத்தில் பலவிதமான வியாதியோடு ஜெபிக்கிறாங்க. இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் சந்திங்க. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டு சுகமாக்கித்தாங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்கிறது. எங்களுடைய பாவத்தை மன்னித்து சுத்திகரிங்க, எங்களோட அக்கிரமத்தை மன்னிங்க. கர்த்தரை விட்டு தள்ளி போய் அநியாயமான காரியம், துன்மார்க்கமான காரியம், துரோகமான காரியம் எதுவாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க. இரவு நேரத்தில் இன்பமான நித்திரை தாங்க. அதிகாலையில் எழுப்பிடுங்க. உங்களுடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கடனக குடும்பத்தை கர்த்தர் சந்திங்க. பலவீனத்தோடு எந்தெந்த குடும்பம் இருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திங்க. கடனில் போராடி ஜெபிக்கிறாங்கப்பா, கடனுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. குடும்பத்துக்குள்ளே ஒரு சமாதானம் வேணும், சந்தோஷம் வேணும். எங்கள் வீடு முழுவதும் இயேசு கிறிஸ்து ரத்தம் தெளிக்கப்படட்டும். யாரெல்லாம் இணைந்துக்கலாம் அவங்களோட இதயத்துக்குள்ள ஒரு தேவ சமாதானம் வேணும்ப்பா. கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எங்கள் வாழ்க்கையில் ஆயிரம் குற்றங்கள், ஆயிரம் குறைகள், குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் நீக்கி போட்டுருங்க. பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. இணைந்திருக்கிற எந்த தேசத்துக்குள்ள எந்த ஜனம் வந்தாலும் சரி, உங்கள் பாதபடியில் வந்துட்டாங்கப்பா. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை, ஒரு ஆரோக்கியம், ஒரு சந்தோஷம் வேணும்ப்பா. night நேரத்தில் புலம்புற குடும்பம் உண்டு. நிறைய குடும்பத்தில் night நேரத்தில் ஹோமில் இருக்காங்க, ஹாஸ்டலில் இருக்காங்க, வீடு வாசல் இல்லாமல் வெளியில் தங்கியிருக்காங்க. எத்தனையோ குடும்பத்தில் தனிமை இருக்காங்க, வேறு யாருமே இல்லை, கணவர் இல்லை, பிள்ளைகள் இல்லை. night நேரத்தில் ஒருமனப்பட்ட ஆவி இல்லை. night நேரத்தில் திக்கற்ற பிள்ளைகளாக இருக்காங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, ஏழை எளிய ஜனமாக இருக்காங்க. அந்த குடும்பத்தை எல்லாம் கர்த்தர் சந்திங்க. உங்கள் பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருங்க. உங்களுடைய சமூகத்தில் ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கணும். ஹாஸ்பிட்டலில் மரண தருவாயில் எந்தெந்த குடும்பத்தில் போராடிட்டு இருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் கண்ணோக்கி பரிபூர்ணமான சுகம், பரிபூர்ணமான விடுதலை தர வேண்டும். எல்லா குடும்பத்தையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கணும். தேவனர்லே அப்பம் prayer அப்பா, உங்களுடைய சேனலை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. கர்த்தரே பொறுப்படுத்துங்க. இந்த சேனல் எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட ஆசிரியங்க. எந்த நாட்டுக்குள்ள ஜீவிக்கிற அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசிரியங்க. உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். அப்பிரயோஜனமான ஊழியக்காரன்ப்பா.
உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்திருக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தில் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவருக்கும் இருப்பதாக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.